ஜட்ஜஸ் கிட்டான கனி கிட்டையும் சாண்ட்ரா கிட்டையும் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. உண்மையாக போராடிட்டு இருந்தீங்களா? விக்ரம் வந்து அந்த இடத்துல டிஸ்குவாலிஃபைடுன்னு இந்த 40 நாளில் எதுக்குமே இவ்வளோ உணர்ச்சி வசப்பட்டிருக்க மாட்டார். அன்னைக்கு ஒரு நாள் சோத்துக்கு பட்டார், அதோட பாரு டிஸ்குவாலிஃபைடுன்ற இந்த ஒரு விஷயத்துக்கு தான். உங்கள் உண்மையான போராட்டம் இதுக்கு தானா? எல்லா கண்டஸ்டன்ட்டுமே கனி பார்த்தாங்களா, இல்லை சபரி மட்டும் ஜெயிக்கணும்னு பார்த்த மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல பாருக்கு ஒரு வந்து கிளாப் பண்ணியிருந்தாங்க. நிஜமாலே அப்ரிஷியேட் பண்ணணும் தான். கண்ணில் அவ்வளோ பெரிய அடிப்பட்டதுக்கு அப்புறமும் எண்ட் லாஸ்ட் மினிட் வரைக்கும் அவ்வளோ ஃபோர்ஸில் ஒரு அவரை வேணும்னே அட்டாக் பண்ணாலோ இல்லை கேமுக்காக அட்டாக் பண்ணாலும் லாஸ்ட் மினிட் வரைக்கும் டஃப் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. சாண்ட்ராக்கு இதை பார்த்து வந்து பயந்துட்டாங்களாம். அதை பற்றி கேட்கும்போது சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணி யாரையாவது ஒத்துக்கிறீங்களான்னு போது பிரஜன் மட்டும்தான் கை தூக்குனாரு. ஷோன்னு வந்தது கூட மறந்துட்டு இவன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு இருக்கான். சபரி என்னவோ நாட் ஏதோ எல்லாரையும் வீழ்த்தி அவர் என்னவோ ஃபுல் கேம் ஃபோர்ஸில் விளையாண்டுட்டு வந்த மாதிரி அதுக்கு வந்து ஒரு குறும்படம் போட்டாங்க. அதில் எஃப்ஜே தான் ஃபர்ஸ்ட் போயிட்டு குட் கேமுன்னு சொல்றாரு. இப்படி ஒரு விஷயத்த நீ குட் கேமுன்றியே, நீ யாரா இருப்ப அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு எஃப்ஜே ஓகே நான் பாத்துக்கிறேன், உன் திறமை திமுரு இதெல்லாம் என்கிட்ட காட்டிட்டு இருக்காத. அதுக்கு எஃப்ஜே ஓகே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு மாதிரி நெக்கெல்லாம் சொன்னாரு. அதுக்கு ப்ளோஸ் கட் பண்ற மாதிரி உன் திறமை இங்கே ஷோ பண்ணாத.